வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் சட்டவிரோதமாக ஜோதிட நிலையம் அமைத்து இயக்கி வந்த இந்தியர்கள் கைது. இலங்கை சிறைகளில் மரண தண்டனையை எதிர்நோக்கியுள்ள 19 பெண் கைதிகள். செம்மணியில் சிதைக்கப்பட்டு புதைக்கப்பட்ட குழந்தைகள் நீதி கோரி பாரிய போராட்டத்திற்கு அழைப்பு. எரிபொருள் விலையில் மாற்றம். கொழும்பில் மர்மமான முறையில் இருவர் உயிரிழப்பு. மட்டக்குழியில் போதைப்பொருள் போதை மாத்திரையுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது. தொடர்வென விரிவான செய்திகள். சுற்றுலா விசா மூலம் இலங்கை வந்த இந்தியர்கள் சட்டவிரோதமாக ஜோதிட நிலையம் அமைத்து இயக்கி வந்த நிலையில் நேற்று மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை தும்பளை வீதியில் குறித்த சட்டவிரோத ஜோதிட நிலையம் அமைத்து இயங்கி வந்துள்ளது. இந்நிலையம் தொடர்பாக தும்பளை பிரதேச கிராம அலுவலர் பருத்தித்துறை நகரசபை தவிசாளரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் பருத்தித்துறை நகரபிதா நேரில் சென்று அவதானித்து குறித்த இந்தியர்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தியுள்ளார். ஆனாலும் ஜோதிட நிலையம் இயங்கி வந்ததை அடுத்து நகரபிதா வின்சென்ட் டி டக்ளஸ் போல் பருத்தித்துறை போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இந்திய பிரஜைகளின் கடவுச்சீட்டை பரிசோதனை செய்த போது குறித்த மூவரும் சுற்றுலா விசாவில் நாட்டிற்குள் வந்துள்ளமை தெரியவந்தது. இதனை அடுத்து சட்டவிரோத ஜோதிட நிலையம் அமைத்து இயக்கி வந்த 3 இந்திய பிரஜைகளையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இலங்கையில் தற்போது மொத்தம் 19 பெண்கள் மரண தண்டனை எதிர்நோக்கியுள்ளனர் என்று சிறைச்சாலைகள் செய்தி தொடர்பாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் 24 பெண்கள் தற்போது ஆயுள் தண்டனை அனுபவித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 225 பெண்கள் தண்டனை பெற்ற கைதிகள் என்றும் 1304 பெண்கள் தடுப்பு காவலில் உள்ளனர். இலங்கை முழுவதும் உள்ள 10 சிறைகளில் உள்ள 1529 பெண்களில் இவர்களும் அடங்குவர் என்று ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் நேற்று 6வது நாளாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் கடந்த 25ஆம் தேதி ஆரம்பமாகிய நிலையில் இன்று வரை நடைபெறவுள்ளது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்துக்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழின அழிப்புக்கும் காணாமல் ஆக்கப்படுதல் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர். அந்த வகையில் இப்போராட்டத்தின் இறுதி நாளான இன்றைய தினம் மாபெரும் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க தீர்மானித்துள்ள காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் பொதுமக்கள் அனைவரையும் போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. இதன்படி ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 6 ரூபாயால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக 277 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 6 ரூபாயால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக 335 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 5 ரூபாயால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக 180 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கொழும்பின் இருவேறு பகுதிகளில் மர்மமான முறையில் உயிரிழந்த இருவரது சடலம் கடந்த திங்கட்கிழமை போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. கொழும்பு கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இங்குருக்கடை சந்திக்கு அருகில் உள்ள ஜாடிவாவியில் இருந்து மர்மமான முறையில் உயிரிழந்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவரது சடலம் போலீசாரால் மீட்கப்பட்டது. பிற்பகல் 5:20 மணியளவில் போலீசாருக்கு பிரதேசவாசிகள் வழங்கிய தகவலுக்கு அமைய சம்பவ இடத்திற்கு வருகை தந்திருந்த போலீசார் சடலத்தை மீட்டு விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். சுமார் 35 தொடக்கம் 40 வயது மதிக்கத்தக்க 5 அடி 4 அங்குலம் உயரமான நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவர் இறுதியாக கருப்பு நிற அரைக்காச்சட்டையும் கருப்பு நிற மேற்சட்டையும் அணிந்திருந்ததாக விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை தெஹிவளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஸ்ரீவத்தன வீதியில் உள்ள வீடொன்றில் மர்மமான முறையில் உயிரிழந்த நபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. 23 வயதுடைய தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் போலீசார் மேற்படி சம்பவங்கள் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கொழும்பு மட்டக்குழி பகுதியில் வெவ்வேறு வகையான போதைப்பொருள் மற்றும் போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் மேல்மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்குழி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மேல்மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் ரகசிய தகவலுக்கு அமைய விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்து போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்திருந்தனர். 38 வயதுடைய மட்டக்குழி சமிப்புற பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து ஹெஸ் போதைப் பொருள் 33 கிலோ 270 கிராம், ஹெரோயின் கிராம் 408, போதை மாத்திரைகள் 200 மற்றும் விற்பனைக்காக தயாரிக்கப்பட்ட 7400 ஹெரோயின் துண்டுகளும் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வரும் போதைப்பொருள் வர்த்தகருமான நபர் ஒருவருடன் நெருங்கிய தொடர்பை பேணி வந்தவர் என விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. இதேவேளை கைதான சந்தேக நபர் மற்றும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் தொடர்பில் மட்டக்குழி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்கள் ஃபேமிலியில் ஒரு மெம்பராக இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.